Welcome to Balamurugan Real Estate. நான் உங்கள் பாலமுருகன் பேசுகிறேங்க. நம்ம சேனல் புதுசாக வருமா இருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிடுங்க. வாங்க வீடியோக்குள்ளே போகலாங்க. இப்போ பார்க்க போகிற பூமி பார்த்தீங்கன்னா ஒரு 1.5 ஏக்கரா ஒன்று புதுசாக சேலுக்கு வந்திருக்குதுங்க. இந்த பூமி எங்கே லொக்கேட் ஆகிக்குதுன்னு பார்த்தீங்கன்னா பொள்ளாச்சி To தாராபுரம் மெயின் ரோடு குடிமங்கலங்கிற ஒரு ஏரியாவில், குடிமங்கலத்துக்கு ரொம்ப பக்கத்துலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. மெயின் ரோடு மேலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி தானுங்க இந்த பூமிக்கு. பாருங்கள், மெயின் ரோடு பேஸு 20 அடி மண் பாதையிலேயே இந்த பூமி லொக்கேட் ஆகிக்குதுங்க. பாருங்கள், இந்த லேண்டு தானுங்க. நல்லா கிழமையில் நீலியாக இருக்குதுங்க. மொத்தம் 5 ஏக்கராங்க. 3.5 ஏக்கரை பிரித்து விட்டுட்டாங்க. பின்னாடி வந்து 1.5 ஏக்கரை பூமி சேலுக்கு இருக்குதுங்க. நல்லா செம்மண் பூமிங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடங்க. ஒரு குடோன் பர்பஸ்க்கு எதுக்கு வேணாலும் சூட்டபிள் ஆகுங்க இந்த பூமிங்க. பாருங்கள், இந்த காம்பவுண்டு ஓட்டிருக்கிறது அந்த பக்கம் வந்து செண்டு 2.25 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்குதுங்க. அது மெயின் ரோடு பாருங்க, வண்டி போகிறது தெரியுதுங்க. காம்பவுண்டுக்கு பின்னாடி தான் சேலுக்கு இருக்குதுங்க. மொத்தம் 1.5 ஏக்கராங்க. ஒரு செண்டு பார்த்தீங்கன்னா 1 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரொம்ப ரொம்ப lowprice தானுங்க. இந்த காம்பவுண்டுக்கு அந்த பக்கம் 2.25 லட்ச ரூபாய்க்கு விற்றுருக்குதுங்க. அதுக்கு பேக் சைடு தானுங்க. 20 அடி மண் தடமுங்க. மெயின் ரோட்லேருந்து பார்த்தீங்கன்னா ஒரு 100 அடி தான் வருங்க பூமிக்குங்க. இன்வெஸ்ட்மெண்ட்டுக்கு நல்ல இடமுங்க. நாளைக்கு ஏதோ கம்பெனி கட்டுறதுக்கும் அருமையான இடமுங்க. குடிமங்கலம் ஜங்ஷன்லேருந்து பார்த்தீங்கன்னா 1 கிலோமீட்டர் தான் வருங்க. மெயின் ரோட்லேருந்து 100 அடி தான் வருங்க. சூப்பரான லேண்டுங்க. பக்கத்துல எல்லாம் தென்னந்தோப்புங்க. பக்கத்தில் பார்த்தீங்கன்னா ஒரு கல்யாண மண்டபம் கூட ஆகிட்டுருக்குங்க. கல்யாண மண்டபத்துக்கு எதுக்கு வேணாலும் சூட்டபிள் ஆகுங்க இந்த பூமிங்க. மெயின் ரோட்லேருந்து ஒரு 100 அடி தானுங்க வருங்க. பஸ் போகிறதெல்லாம் தெரியுது பாருங்க. ரொம்ப ரொம்ப பக்கத்துலேயே அமைஞ்சிருக்குதுங்க. ரொம்ப ரொம்ப லோ பட்ஜெட் தானுங்க. இந்த இடம் பிடிச்சதுன்னா என்னோட நம்பருக்கு கால் பண்ணுங்கள். 96 29 844 277.